பள்ளி சார்பாக நாட்டு நலப்பணி திட்டத்துக்கு இன்னைக்கு வள்ளியூர் பசுமை இயக்கம் சார்பாக பனை விதை ஊன்றும் விழா நடைபெறுகிறது. இந்த விழாவிற்கு வருகை தந்துள்ள வள்ளியூர் பசுமை இயக்க தலைவர் பசுமை நாயகன் சித்திரை அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மேலும் இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள அஹ், அண்ணன் ஆதிபாண்டியன் அவர்களையும், அதே போல தேமுதிக மாவட்ட செயலாளர் அஹ், விஜய் வேலாயுதம் அவர்களையும், அதே போல நமது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் சிலை பராமரிப்பு குழு செயலாளர் அண்ணாச்சி வெள்ளப்பாண்டியன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். அதே போல நம்ம நிகழ்விற்கு வருகை தந்துள்ள சட்டக்கலைஞர் மாத இதழின் ஆசிரியர் குறுங்கை டி கலைமணி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். அஹ் அண்ணாச்சி ஆர் சிவசுப்பிரமணியன் அவர்களையும் வருக வருக என வரவேற்று, இந்த பசுமை இப்போ நீங்க என்எஸ்எஸ் முகாம் நடத்துறீங்க, இது எதுக்காக பண்றோம் சொல்லுங்க பாப்போம் தம்பி. நாட்டு நலப்பணி திட்டம் என்னன்னா நம்மளோட ஒழுக்கம், நம்மளோட நாளைக்கு நீங்க வெளியே எங்கேயாவது வேலைக்கு ஏதாவது போனா கூட நம்மளோட பொது சேவை இந்த மனப்பான்மையெல்லாம் வரணும்னு சொல்றக்காண்டி தான் அந்த நாட்டு நலப்பணி திட்டம் வந்து நடைபெறுகிறது. இந்த முகாம் வந்து கடந்த கடந்த வருடமும் நம்ம பசுமை இயக்கம் சார்பாக இந்த நிகழ்வை நடத்தினோம். இந்த வருடம் இதை போல லாஸ்டா ஒரு ரெண்டு மூணு வருடமா பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து நம்ம பள்ளி சார்பாக நம்மளுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காங்க. பசுமை இயக்கம் சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னன்னா மாணவர்களுக்கு ஒரு சின்ன அறிவுரை தான். என்னன்னா நம்ம படிக்கிறோம், இதே மாதிரி பொது சேவை பண்றோம். ஆனா படிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா நல்ல நம்ம எண்ணத்தோட நல்லதோட படிக்கணும். ஏன்னா எறும்பு இருக்குல்ல, ஒரு எறும்பு கூட பாத்தீங்கன்னா என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா எறும்பு போயிட்டே இருக்கும். சின்ன இடத்துல ஒரு தடங்கல் பண்றோம்னு கேட்டீங்கன்னா அந்த எறும்பு என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா அதோட டைரக்ஷன் என்ன உண்டோ அது மாத்தி போகும். அதே போல நம்மளுக்கு எந்த தடங்கல் வந்தாலும் நம்ம படிப்பை வந்து ஒரு நிலையான இதுல கொண்டு வந்து படிக்கணுங்கிறத கேட்டுக்கொள்கிறோம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா நம்பிக்கை இல்லாம நம்ம ஏதாவது பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா அது சக்சஸ் பண்ண முடியாது. நம்பிக்கையோட இருந்து நல்லபடியா படிச்சு நம்ம பாஸ் ஆகணும். அதே போல பாத்தீங்கன்னா அஹ் தோனி யாருக்கெல்லாம் தெரியும்? எல்லாருக்கும் தெரியுமா? தோனி வந்து இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்காருன்னு சொன்னா அதுக்கு என்ன காரணம் சொல்லுங்க பாப்போம். ஆ? விடாமுயற்சி மட்டும் கிடையாது. இப்ப தோனி வந்து பாத்தீங்கன்னா ஒரு வெற்றி பெறுது, அணி வெற்றி பெறுதாலும் அதே நிலைமையில இருப்பார். அக்செப்ட் பண்ணக்கூடிய தன்மையும் உண்டு, அதே மாதிரி ஏ- அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை உண்டு. அதே போல தோந்துட்டாருன்னு வச்சுங்க, எதிர்த்த டீம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இவங்களை மைனஸா நினைக்க மாட்டாங்க. ஏன்னா இவர் வந்து அதையும் சகிச்சு கூடக்கூடிய தன்மை உண்டு. அதே போல இன்னைக்கு மாணவர்கள் எல்லா விஷயத்தையும் சகிச்சு கொண்டு நம்ம வந்து நல்ல வழியா படித்து நல்ல முன்னேறணும்னு கேட்டுக்கொண்டு, அதே போல நகர்ந்தால்தான் நதிக்கு அழகு, அதே போல வளர்ந்தால்தான் செடிக்கு அழகு, முயற்சி செய்தால்தான் மனிதனோட அழகு. அதே மாதிரி மூச்சு விடுவன் எல்லாம் மனிதன் அல்ல, முயற்சி செய்பவனே மனிதன் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.